எழுபத்தி ஓராவது சாப்டர் ஆஃப் பிரயாகை ஒரு மாதிரி போச்சு. ஸோ யா ஐ மீன் படிக்கிறதுக்கு நல்லா இருந்தது. எகெயின் ஒரு ஒரு கமர்ஷியல் ஒரு மாஸ் படத்தில் வர ஒரு மிகப்பெரிய ஆக்ஷன் பிளாக் பார்த்த மாதிரி தான் இருந்தது எழுபத்தி ஓராவது சாப்டர். அதாவது ஒரு எபிக் சொல்லும் பொழுது நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி திடீர்னு ஒரு ஒரு அரக்கனும் பீமன் மாதிரி ஒரு பயங்கர ஆற்றலுடைய ரொம்ப தந்திரமான ஒரு ஆளும் சண்டை போடுற காட்சிகள்லாம் படிக்கும் பொழுது somehow it doesn't connect with you much அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பட் அந்த போக்கில் அதை சொல்லி தானே ஆகணும். இப்போ பகனை யார் கொன்னாங்கிறத சொல்லணும், எப்படி கொன்னாங்க, எப்படி கொல்ல என்ன கொல்லப்பட்டான் அப்படிங்கிறத சொல்லணும். அந்த இடத்துல ஒரு ரைட்டர் எந்த அளவுக்கு ப்ரில்லியண்ட்டான செல் பீசஸ் வைக்கணுமோ அதை வச்சுட்டாரு எனக்கு. Yeah again you know like it's is ஈஸியில் முன்னாடியே பலராமன் பகன்கிட்ட வார்ன் பண்ண மாதிரி உன்னுடைய மிகப்பெரிய ப பலவீனமே உன்னுடைய உடல் தான், ஆனால் அதுதான் உன்னுடைய மிகப்பெரிய பலமும் கூட. ஸோ பலம் அண்ட் பலவீனம் ஒரே விஷயமா இருக்கும் பொழுது அந்த ஒரு பாயிண்ட்டை வச்சு எப்படி பீமன் விரோகதன் இந்த சாப்டரில் தான் அது வேற ஒரு பேர் சொல்கிறாங்க. ஸோ பேசிக்கலி எப்படி பீமன் பகனை கொல்றான் அப்படிங்கிற சென்ட்ரல் தீம் தான் அந்த சாப்டர் இருக்குது. பகன் என்ன பண்ணுறான், அதுக்கப்புறம் you know like அந்த கிராமத்தில் எல்லோரும் வந்து you know like ஏக சக்கரபுரி ஏக சக்கரபுரியில் ஏன் எல்லோரும் அவனுக்கு வந்து பகனுக்கு ஒரு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆடை வந்து அனுப்பி அவங்களே வந்து படையல் கொடுக்குறாங்க, ஒரு மனுஷனை தியாகம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் படிக்கிறப்ப கொஞ்சம் ரொம்ப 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 வியர்டாக தான் இருக்கும் ஆக்சுவலாக. இந்த மாதிரி ஒரு ப்ராக்டிஸ்லாம் இருந்திருக்கு போல் அப்படியே ஒரு ஒரு இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு it's it's even though it's a fiction, ஒரு ஒரு உண்மைன்னு நம்ப வைக்குதில்ல. நிறைய விஷயங்களை வந்து சில விஷயங்களை நம்ம நம்பி தான் ஆகணும். உண்மையிலே இந்த மாதிரி ஒரு கஷ்டம் இருந்ததுன்னா, உண்மையிலே அரக்கர்கள்லாம் இருந்து உண்மையிலே இந்த மாதிரி மனிதர்கள்லாம் ஒவ்வொரு நாளும் ஒரு அரக்கனுக்கு பலியாட போகிற காட்சிகள்லாம் நினச்சி கூட பார்க்க முடியல, right? So how how far we have travelled over thousands of thousands of years, you know like as a human being அப்படின்னு ஒரு எவல்யூஷனை பற்றி ரொம்ப ரேண்டமாலாம் யோசிக்க தோணுது ஆக்சுவலாக இந்த சாப்டரை படிக்கும் பொழுது. ரொம்ப கம்மியாக தான் நோட் பண்ணி வச்சுருக்கேன் ஆக்சுவலாக, ஒரு நாலஞ்சு இடங்கள். அதை டக் டக்குன்னு பார்த்துட்டு போயிடலாம். ஓரளவுக்கு சீக்கிரம் முடிஞ்சுன்னு நினைக்கிறேன் இன்றைக்கி வீடியோவும். ஸோ அடுத்து படி இந்த கதை முடியுது. கிட்டத்தட்ட மூணு சாப்டர் ஆகிடுச்சு இந்த கதையை ஆரம்பிச்சு. மூணு சாப்டர் தேவையா அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி இன்னமும். ஸோ போன சாப்டர் நல்லா இருந்தது, ரொம்ப இம்பேக்ட்ஃபுல்லாக இருந்தது. மிகப்பெரிய ரொம்ப டிஸ்டர்பிங்கான இமேஜஸ் நம்ம மைண்டுக்குள்ளே ஃபார்ம் ஆகிற லெவலுக்கு டெக்ஸ்ட் அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்ததுன்னு நான் சொல்லுவேன். ஆனாலும் ஆனாலும் ஒரு ரெண்டு சாப்டருக்குள்ளே, ஒரு ஒன்றரை சாப்டருக்குள்ளே முடிச்சிருக்கலாம். மூணு சாப்டருக்கான You know இந்த எக்ஸ்டென்ஷன் தேவையா, இவ்வளோ எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கணுமா? என்னுடைய பிரச்சனையே வந்து it's not about like you know we can just read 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 like you know so தாஸ்தோயெவ்ஸ்கியோட கான்வர்சேஷன்ஸ்லாம் ஐம்பது அறுபது பக்கம் இருந்தாலும் உட்காந்து படிக்கிறோம்ல, but there is a meat. But இந்த ஃபுல் பகனுடைய கதையில் ஏன் ஒரு ஒரு சாப்டரில் சொல்லியிருக்க முடியாது? அந்த இம்பேக்டையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இப்போ அதுதான ஒரு எஃபிஷியன்ட் ரைட்டிங்கை நான் பார்ப்பேன் ஆக்சுவலாக. ஸோ இவர்கிட்டேருந்து தான் எல்லாத்தையும் கற்றுக்குறோம். அதே நேரத்தில் இவரே தான் நம்ம சேலஞ்சும் பண்ணுறோம். எந்தெந்த இடங்களில் சேலஞ்ச் பண்ண வேண்டுமோ முடியுமோ அப்படி சேலஞ்ச் பண்ணுறோம். ஸோ எல்லாத்துக்கும் சிஞ்சை கடிச்சிட்டு இருக்க முடியாதுல்ல, தலையாட்டிட்டு இருக்க முடியாதுல்ல. நம்மளுக்கு என்ன தோணுதா சொல்லணும். Maybe I will be ready to correct it. ஆசானுக்கு முன்னாடி என்ன ஈகோ? அதை இந்த வீடியோவை யாராவது பார்த்து அறுபத்தொம்போது எழுபது இந்த முக்கியமாக எழுபதாவது சாப்டர்லாம் பார்த்துட்டு யாராவது வந்து you know if they teach me all you know like அறுபத்தொம்போதாவது chapter அறுபத்தொம்போதான ஆமாம் சமீப காலத்து வீடியோகளில், அதாவது சமீப சாப்டர் வீடியோகளில் யாராவது பார்த்துட்டு வந்து எனக்கு லேர்னிங் மாதிரி ஏதாவது சொன்னாலும் இது இல்லை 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 இதில் இப்படிலாம் நீ பார்க்குறது தப்பு, இப்படியும் பார்க்கலாம் அப்படியும் பார்க்கலாம், இந்த நுவான்சஸ்லாம் நான் மிஸ் பண்ணிட்டேன், இந்த மாதிரிலாம் யாராவது வந்து சொன்னால் நல்லாயிருக்கும். பார்க்குறதே அஞ்சு பத்து பேர் தான் பார்க்குறாங்க. ஸோ அப்புறம் என்னத்த இருக்குது? சரி, ஓகே. ஆ அச்சபையில் இருந்த குல முதியவர் ஒருவர், மைந்தரே, எந்த அரக்கனை விடவும் கொடியது அரசு என்று அறியுங்கள். இவனுக்கும் வயதாக இவனுக்கு வயதாகும், நோயுறக்கூடும், உளம் கனியவும் கூடும். அரசோ மூப்போ நோயோ கருணையோ அற்றது. அரசோ மூப்போ நோயோ கருணையோ அற்றது, அப்படி பிடிக்கணும். கொடிய அணங்கு போல நம்மை கைப்பற்றி நம் குருதியை நாம் அறியாமலேயே உண்பது. நம் குருதியை குடிக்கும் தோறும் மேலும் வளர்வது. நம்மை கொன்று உண்ணும் பொருட்டு நம்மையே தன் காலடியில் விழுந்து மன்றாட வைக்கும் அளவுக்கு மதியூகம் கொண்டது. எண்ணம் முந்தி அரசை நாம் இங்கு கொண்டு வந்தால் பின்னர் ஒருபோதும் ஏக சக்கரபுரி அதன் விடுதலையை மீட்டெடுக்க முடியாது என்றார். இந்த லைன் வந்து பயங்கரமான யோசிக்க வச்சது. நிறையா என்ன சொல்கிறது, அந்த ஃப்ரீடம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக you know like even though the freedom is going to be delayed, ஏக சக்கரபுரிக்குள்ளே வந்து பகன் வந்துட்டான், அவன் வந்து மிகப்பெரிய க கட்டளையிடுறான், கண்ணவங்களாம் அடிச்சு கொள்கிறான். அப்போ அவனோட இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு அவனை பேசி மயக்கிறது தான் இந்த ஃபுல் சாப்டரோடைய பாயிண்ட்டாகவும் இருக்குது, அது சொல்ல வர மெயின் கருத்தாகவும் இருக்குது, that is like main ஐடியாவாக இருக்குது, சாரி மெயின் ஸ்டோரியாக இருக்குது, கருத்து ஐடியா என்னென்னமோ ரேண்டமான வார்த்தைகள்லாம் வந்துட்டுருக்கு. யா, ஸோ கரெக்டாக யூஸ் பண்ணோம் டெர்மினாலஜிஸ்லாம் இனிமே. யா, பட் இங்கே அவர் சொல்கிற அந்த ஒரு முதியவர் சொல்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, ஒரு மிகப்பெரிய அரசு கொண்டு வந்தோம்னா அது என்றைக்குமே நம்மளை போகாது, அப்படியே தலைமுறை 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 தலைமுறையாக வந்து நம்மளை ஆண்டுக்கிட்டே இருக்கும், நம்மளை ஃப்ரீடம்ங்கிறதே கிடைக்காது. இப்போ பகன் ஆண்டானா எஸ் நிறைய பேர் உயிர் பலி கொடுக்க போகிறோம் இவனு, ஆனால் at the same time like we won't get like freedom very soon. அவன் ஆனால் அவனுக்கு வயசாகும், அவன் ஒரு நாள் இறப்பான். அப்போ ஒரு தனி மனுஷன் கிட்டேருந்து ஈஸியாக விடுதலை கிடச்சிடும், ஏன்னா அவனுக்குன்னு ஒரு எக்ஸ்பைரி டேட் இருக்குது, அந்த எக்ஸ்பைரி டேட் வந்து அரசுக்கு கிடையாது அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு இடம் மிகப்பெரிய என்னோட ஒரு நல்ல பாயிண்ட் எனக்கு தோணுச்சு. ஆக்சுவலாக உலகத்தில் அப்படியே சுற்றி பார்த்தோம்னா சின்ன நாடுகளை அபகரித்து வச்சுருக்கிற you know like பெரிய நாடுகளை பற்றி கூட யோசிக்க முடியும். ஆக்சுவலாக ஒரு டிக்டேட்டர்லேருந்து தப்பிச்சிடலாம், ஆனால் ஒரு அரசுக்கிட்டேருந்து தப்பிக்க முடியாது. ஒரு சத்தாம் ஹுசைன், ஒரு இடி அமீன், ஒரு ஹிட்லர்ட்டேருந்து தப்பிச்சிடலாம். ஒரு அமெரிக்கா, ஒரு ரஷ்யா, ஒரு ஃப்ரான்ஸ் மாதிரி நாடுகள்கிட்டேருந்து தப்பிக்க முடியாது. I am talking about small countries, right? So எனக்கு அவ்வளோ அரசியல்லாம் தெரியாது, பட் ஏதோ அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் கேட்டதெல்லாம் வச்சு என்ன ஒரு சின்ன கம்பேரிசன் ஈஸியாக இவர் சொல்கிற அந்த சென்டென்ஸ்லேருந்து ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்க முடியும்னு நினைக்கிறேன். க you know like இப்போ கூட ஈஸியாக கனெக்டபுளான ஒரு விஷயமாக தான் நான் அதை பார்த்தேன். ஆக்சுவலாக ஒரு டிக்டேட்டர் மாட்டிக்கிட்டால் கூட பரவாயில்ல, கொஞ்ச காலம் தான் நம்மளுக்கு ஃப்ரீடம் இல்லாமல் இருக்கும், அதுக்கப்புறம் ஃப்ரீடம் தான். ஆனால் அரசுக்கிட்ட மட்டும் மாட்டிடக்கூடாது அப்படின்னு. நாட்கள் செல்ல செல்ல அதை இறக்கப் போகிறவனின் இல்லத்தார் அன்றி பிறர் எண்ணாமலாயினர். எண்ணுவது அளிக்கும் துயரை செல் வெல்வதற்கான வழி அதை அறியாதவர்களாக ஆகிவிடுவதே என ஏக சக்கரபுரி கற்றுக்கொண்டது. தங்கள் முறை என்றோ வர தங்கள் முறை என்றோ வரப்போகிறது, அதற்குள் எதுவும் நிகழலாம் என்று எண்ணி ஆறுதல் கொண்டனர். நடுக்கற்கள் பெருக பெருக நினைத்தாலே நெஞ்சு நடுங்க வைத்த அந்நிலம் மேலும் மேலும் இயல்பாக ஆனது. அங்கே ஒரு முறை பட் படையலிட்ட பின் எவரும் திரும்பச் செல்லவில்லை. நான் ஒவ்வொரு லைனுக்கு அப்படி கேமரா திரும்பி பார்த்தேன். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு லைனும் எடுத்து அனலைஸ் பண்ணுற அளவுக்கு நிறையா you know like அந்த ஒட்டுமொத்த மக்களுடைய மைண்ட் செட்டை பற்றி பேசணும்னு தோணுது எனக்கு. ஃபஸ்ட்டு, இறக்கப் போகிற இல்லத்தார் அன்றி பிறர் எண்ணாமலாயினர். ஒரு மிகப்பெரிய இன்டிஃப்ரென்ஸ் உருவாயிடுச்சு. அதாவது ஒவ்வொரு நாளும் பலியாட கொடுக்குறாங்க அந்த ஏக சக்கரபுரி பகனுக்கு. ஆனால் how it's becoming a new normal. இல்லை, பேண்டமிக் வந்தது, ஆரம்பத்தில் பதட்டப்பட்டாங்க, it became a new மார் new normal. Russia Ukraine வந்தது, ஆரம்பத்தில் தான் பதட்டப்பட்டாங்க, அதுக்கப்புறம் again it become a new normal. ஒரு ஒவ்வொரு விஷயமும் it's becoming a new normal. You know like ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் இந்த பெல் கர்வ் வந்து சொல்லுவாங்க, நார்மல் கர்வ்னு சொல்லுவாங்க. You know அந்த நார்மல் கர்வ் வந்து அவுட்லையர்ஸ்ன்னு இருக்கும். You know ரெண்டு பக்கமும் அவ்வளவாக நிகழாத சம்பவங்கள் இல்லை இன்சிடென்ட்ஸ் தான் வந்து இந்த அவுட்லையர்ஸ்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப ரேராக நடக்கக்கூடிய விஷயங்கள். ஆனால் அந்த ரேராக நடக்கக்கூடிய விஷயங்களே நார்மல் ஆகும் பொழுது இல்லை ஆவரேஜ் அவுட் ஆகும் பொழுது அந்த ஹோல் பெல் கர்வுமே அப்படியே நகுந்தா அப்படி இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள் தான் அது. இறக்கப்படும் இல்லத்தார் அன்றி பிறர், அது ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். எண்ணுவது அளிக்கும் துயரை வெல்வதற்கான வழி அதை அறியாதவர்களாக ஆகிவிடுது என ஏற்கனவே கற்றுக்கொண்டது. அது ஒரு மாதிரி செகண்ட் ஸ்டேஜ்னு நினைக்கிறேன். ஸோ மரத்து போகிறது, ரைட்? மரத்து போகிறதுங்கிறத சொல்லாமல் ஒரு மாதிரி எஸ்கேபிசம் கூட சொல்லலாம், ரைட்? எண்ணுவது அளிக்கும் துயரை வெல்வதற்கான வழி அதை அறியாதவர்களாக ஆகி, இது வந்து இக்னோரன்ஸ் is பிளிஸ்ன்னு சொல்லுவாங்களே, ignorance is the safest way to escape from any துயரம் அப்படிங்கிறது கூட இந்த ஒரு லைன்லேருந்து தெரிஞ்சுக்கும். தங்கள் முறை என்றோ வரப்போகுது, அதற்குள் எதுவும் நிகழாம் என்று எண்ணி ஆறுதலும் கொண்டனர். இது வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் எமோஷன்ஸ், ஒரே விஷயந்தான், ஆனால் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டான எமோஷன்ஸ். மொ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் லைனில் ஒட்டுமொத்த குரூப்பை பற்றி சொல்லுது.
You know like ஏன்னா அது ரொம்ப நார்மலாகிடுச்சு. அப்போ இறக்க போனோட ஃபேமிலி தவிர யாருக்கும் வந்து அது you know like அதை வந்து கண்டுக்கப்படலை ஒரு லெவல், ஒரு நா கொஞ்ச நாட்கள் கழித்து. அதுக்கப்புறம் எண்ணுவது அளிக்கும் துயரை வந்து மறக்கிறதுக்கு அதை எண்ணாமலே இருக்கிறது, இல்லை அதை அறியாமல் இருக்கிறது ஒரு ரெண்டு. செக் தேர்டு வந்து ஏதாவது ஒன்று தாஸ்தயஸ்கியோடைய குருட்டு நம்பிக்கை மாதிரி அவருடைய தாஸ்தயஸ்கி நாவல்லாம் படிக்கும்பொழுது செம்மையாக இருக்கும். அது புவர் ஃபோக்ஸ்ன்னு ஒரு நாவல்லாம் இருக்குல்ல, அந்த நாவல்லாம் வந்து அவ்வளோ குருட்டு நம்பிக்கையோடு லவ் பண்ணிக்கிட்டே இருப்பார். இன்ஃபேக்ட் இதில் கூட ஒயிட் நைட்ஸில் கூட அந்த மாதிரி பார்க்கலாம். ஒரு தாஸ்தயஸ்கியோட மெயின் கேரக்டர்ஸ் எல்லாருக்குமே அந்த ஆண்மகன்கள், தாஸ்தியோட கதாநாயகர்கள் எல்லாருமே அவ்வளோ அழுது புலம்பி உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு குருட்டு நம்பிக்கையோட ஏதாவது நடந்துடும், இதெல்லாம் அப்படி இல்லை, அப்படி ஏதாவது நடந்துடும், உள்ளுக்குள்ளே cool down cool down cool down சொல்லி அவங்களாவே அவங்கள வந்து சமாதானப்படுத்திக்கிற ஒரு ஆட்களை. அந்த மாதிரி தான் ஏதோ ஒரு குருட்டு நம்பிக்கையும் ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு நம்பிக்கை வந்து அவங்களுக்கு வந்து இருந்துட்டு தங்கள் முறை என்று வரப்போகிறது, அதற்குள் எதுவும் நிகழலாம் என்று எண்ணி ஆறுதல் கொண்டனர். பல மிகப்பெரிய இடர்கள் வரும்பொழுது நம்ம அப்படி நினைப்போம் இல்லையா, மிகப்பெரிய இடர்கள் என்ன வரும்பொழுது ரைட், அது ஏதாவது நடந்து நாம் நம்மளை அஃபெக்ட் பண்ணுறதுக்குன்னு அது போயிடும் அப்படிங்கிற ஒரு ஒரு சின்ன ஏதோ ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை என்னன்னே சொல்ல முடியாது. அண்ட் அந்த நம்பிக்கையை பிடிச்சி தொங்கிட்டு தான் அட்லீஸ்ட் அந்த இடர் வர்ற வரைக்குமாவது நம்ம வந்து தாக்கு பிடிக்க முடியும். நடுக்கற்கள் பெருக பெருக நினைத்தாலும் நெஞ்சு நடுங்க வைத்தான் நிலம் மேலும் மேலும் இயல்பாக ஆனது. ஸோ ஒட்டுமொத்த விஷயமே வந்து ரொம்ப இயல்பானது அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் லைனோட கனெக்ட் ஆகுது. ஒரு நகர் வாழ்வதற்காக ஒருவன் இறப்பதில் என்ன பிழை என்றே அனைவரும் கேட்டனர். அவர் எனக்கு முழு உலகாக இருப்பவர். என் விழி நீரிலா இந்நகரம் வாழ வேண்டும் என்றேன். எவரோ ஒருவர் விழி நீரில்தான் நாம் அனைவருமே வாழ்கிறோம் பெண்ணே என்றார் நீதி அறிந்த என் குலம் முதியவர். நெரிசலிட்ட நகர்த்தெருவில் நின்று கதறினேன். என் உலகை அழித்தா நீங்கள் உண்ண வேண்டும் மானுடரே என்றேன். ஒவ்வொரு விழியும் என்னை தவிர்த்து விலகின. உன்னுடைய உன்னுடையது என் துயரல்ல, ஆகவே அது நான் அறிய வேண்டுவதும் அல்ல என்றே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு முகமும் என்னிடம் சொன்னது என்றார். ஸோ கடைசியில் குந்தியும் பாண்டவர்களும் வந்து தங்கியிருக்கிற அந்த இல்லத்தில் இருக்கிறவன் வந்து சாக போகிறான் அப்படிங்கிறப்போ அந்த கணவனுக்கு எவ்வளோ மொராலிட்டியோட எனக்காக வேறு யாரும் சாகக்கூடாது, அது வந்து மூதாதையருக்கு போகும், எனக்காக வந்து you know என்ன நினச்சி என் பொண்டாட்டி மக்கள் செத்தா கூட அது எனக்கு தான் வந்து பழி சேரும், ஆனால் எனக்கு பதிலாக இன்னொருத்தன் செத்தான் அப்படின்னா அது மிகப்பெரிய பழி அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த ஒரு நியாயம், அந்த ஒரு அறம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் தனி டாபிக், அதை நான் நோட் பண்ணி வைக்கல. ஆனால் இவளுடைய இந்த ஒரு மிகப்பெரிய பேராவை நான் நோட் பண்ணி வச்சதுக்கு காரணம், தனக்கு ஒரு பிரச்சனை வரும்பொழுது எவ்வளோ இன்டென்ஸாக மாறுது. ஏன்னா அடுத்த லைன் தான் செம்மையா, அடுத்த பேராகிராஃப் தான் சூப்பராக இருக்கும். பட் இந்த பேராகிராஃபில் இருக்கிற முக்கியமான சில விஷயம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது உன்னுடையது என் துயர் அல்ல, ஆகவே அது நான் அறிய வேண்டுவதும் அல்ல அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு லைன் தான் இந்த பெரிய பேராகிராஃபில் நான் எடுத்துக்கிட்டது. How how true it is. அதாவது ஒருத்தன் இவ்வளோ இன்டென்ஸான இவ்வளோ ஒரு மிகப்பெரிய கொடூரங்கள் கொடுமைகள் நடக்கக்கூடிய அந்த ஒரு ஊரில் மக்கள் எல்லாரும் கிட்டத்தட்ட வல்னரபிளாக தங்களை முன் வச்சுக்கிறாங்களோ, ரொம்ப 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 You know like ஓப்பனாக எந்த ஒரு பூச்சும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப சொஃபஸ்டிகேட்டட், ரொம்ப ரொம்ப வசதியான ஒரு சொசைட்டியில் தான் எல்லாருமே த தங்களை வெளிப்படுத்திக்காமல் தங்களை நினைக்கிறதெல்லாம் வந்து மூடி மூடி மறைச்சி ரொம்ப டிப்ளமேட்டிக்லி கரெக்டாகவே பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான ஒரு பயங்கர கொடுமைகள் நடக்கிற ரொம்ப ரொம்ப இன்டென்ஸான வல்னரபுளான ஒரு ஊரில் எல்லாமே முடிஞ்சு போச்சு. இனிமேல் இவன்ட்ட நம்ம மறைச்சி என்ன அப்புறம் இவன்ட்டு இனிமேல் நம்ம வந்து தாழ்ந்து பேசி என்ன, இதனால லைக் குரலை தாழ்த்தி பேசி என்ன ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்க மனசில் பட்டதை சொல்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அது எவ்வளோ ஒரு கொடுமையான ஒரு லைனு. உன்னோடது என் துயர் அல்ல, ஆகவே அதை நான் அறிய வேண்டியதும் அல்ல. You know like how how deep down we all think like that, but it's just that like we don't express it or like we will just sugarcoat it and then like you know tell something else. But இங்கே அதெல்லாம் கிடையாது. நான் நான் இதுதான் அப்படின்னு திறந்து காமிக்கிற ஒரு மனசு அவங்க இந்த ஊரில் இருக்கிற ஏகசக்கரபுரிக்கு இருக்கிற எல்லாருக்குமே வந்திருக்குமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. தெருவில் சென்ற ஒரு முதியவளின் ஆடையை பற்றி இழுத்து கேட்டேன். என் கணவன் நாளை இறக்கிறான், அது உன் மைந்தன் என்றால் நீ இப்படி எளிதாக கடந்து செல்வாயா என்று. நேற்று இன்னொருவன் சென்றபோது நீ இப்படித்தானே கடந்து சென்றாய் என்றாள் அவள். அன்னையே, அக்கணம் அறிந்தேன். இவ்வுலகில் தான் என்றும் பிறர் என்றும் ஒரே ஒரு பிரிவினையே உள்ளது. தன் அறம், தன் நீதி, தன் இன்பம், தன் குலம், தன் குடி, தன் நலன் என்றே மானுடன் மானுடம் இயங்குகிறது. ஒவ்வொருவரும் வாழும் உலகில் பிறன் என்பவன் பிறன் என்பவனே இல்லை என தலையில் அறைந்து அழுதாள் வைதிகன் மனைவி. இந்த வைதிகனோட மனைவி தான் அடுத்த பேராவை சொல்கிறான். இந்த இந்த பேராவை படிக்கும் பொழுது அவள் ஒரு கவுண்டர் கொஷின் கேட்குறா. ஒரு அந்த கிழவி யார்கிட்ட போய் வந்து உன் மானம் இருந்தால் இது இடத்துக்கு சும்மா இப்படி கிராஸ் பண்ணிட்டு போயிருவா அப்படிங்கிறப்ப, நேற்று வேற ஒருத்தன் இருக்கும்போது இப்படி தானே போனேன், அதாவது பல்லு வலி வயிற்று வலி அவனுக்கு வந்தால் மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கிளீஷேடான ஒரு பழமொழி தான் இங்கே எடுத்து சொல்ல வேண்டியிருக்கு. But how how true it is, you know like அந்த எம்பத்தி சிம்பத்தி இதெல்லாம் எங்கே போகும், you know. But இந்த எம்பத்தி சிம்பத்தி கூட எங்கே வரும் அப்படின்னா, நமக்கு எதுவுமே நடக்காதப்ப, நாம் ரொம்ப சேஃபாக இருக்கிறப்ப, நாம் ரொம்ப சௌகரியமாக இருக்கிறப்ப கூட அந்த எம்பத்தி சிம்பத்திலாம் வருதுன்னு நினைக்கிறேன். I don't think இது ரொம்ப கொடூரமான ஒரு விஷயம் இல்லை. இந்த உலகில் நாம் அல்லது பிறர், இது ரெண்டே பிரிவினை தான். ஏன்னா உலகில் தான் என்றும் பிறர் என்றும் ஒரே ஒரு பிரிவினை, அந்த ரெண்டு டிவிஷன் மட்டும்தான் இருக்குது, ஒரே ஒரு பிரிவினை மட்டும்தான் வந்து ஒரு பிரிவினை மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறது. ஸோ அப்பா ஒவ்வொரு தன்னறம் தன் நீதி, அதான் that is like எவ்வளோ எவ்வளோ தான் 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 தனக்கு மட்டும் தனக்கு அந்த செல்ஃபிஷ் மென்டாலிட்டியை பற்றி பேசும்பொழுது அப்படி தான் மானுடம் மொத்த மானுடம் இயங்குதா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கொஷினை வைக்கிறாள்ல. அது ஒரு பியூட்டிஃபுல்லான ரொம்ப ரொம்ப இம்பேக்ட்ஃபுல்லான ரொம்ப ஆழமான ஒரு கொஷினாக தான் நான் பார்த்தேன். ஒவ்வொருவரும் வாழும் உலகில் பிறன் என்பவனே இல்லை.
அது கிட்டத்தட்ட கரெக்டாக தான். ஸோ கேபர்வாஸ்கியோட பாட்டில் வந்து ஏன்னோ அந்த என்ன பாட்டுன்னு மறந்து போச்சு, ஐயோ டக்குன்னு வர மாட்டேங்குது. ஐயோ, கேபர்வாஸ்கி மிகப்பெரிய ஃபேனாக இருந்தாலும் டக்குன்னு வர மாட்டேங்குது. ஸோ ஒவ்வொருத்தரோட மண்டையிலையும் அவன் தான் ஹீரோன்னு சொல்லிட்டு ஒரு கதை ஓடிக்கினே இருக்கும். ஆனால் கூட்டத்தில் வந்து யார் யாரோ காலை மிதிப்பான், அவனும் வந்து நெரிசலில் மாட்டி தவிப்பான். ஆனால் ஒவ்வொருத்தர் மண்டையிலையும் அவன் தான் ஹீரோ, அவன் தான் ஹீரோ, அவன் தான் ஹீரோன்னு லைக்கினா you know ஒரு பாட்டு இருக்குது அந்த மாதிரி. ஸோ அதே மாதிரி எல்லாருமே அந்த மாதிரி தான் நினைப்பாங்க, ரைட்? ஸோ அந்த மாதிரி தான் நினைக்கிறேன். தான் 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 தன் குலம் தன் குடி தன் நலன், you know like தன்னறம் தன் நீதி தன் இன்பம் அப்படிங்கிறது மட்டும்தான் மனுஷனுடைய இயல்பாகவே இருக்குமோ அப்படின்னு தோணுது. போர் சில கணங்களில் முடிந்து விடுமென அவர்கள் எண்ணினர். ஆனால் விரைவிலேயே அவர்கள் அறிந்தனர், போர் என்பது ஆற்றலால் மட்டுமே ஆனது அல்ல என்று. பகனின் பேருருவே அவனுக்கு தடையாக இருந்தது. விரைவாக திரும்பவோ தன்னை அணுகியிருப்பதை காணவோ அவனால் முடியவில்லை. ஸோ இந்த விஷயம்தான் கடைசி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னதும். இந்த பட இந்த சாப்டரில் ஒரு அழகான ஒரு கனெக்ஷன் இருக்குது ப்ரீவியஸ் சாப்டர்ஸோட அப்படின்னா, பகனுடைய மிகப்பெரிய பேருரு கொண்ட உடலை வச்சு இப்போ பீமன் எப்படி ஜெயிக்கிறான், கிட்டத்தட்ட பீமனை விட அரை மடங்கு பெருசாக இருக்கிற ஆட்கள், அவன் பீமனோட எடை அளவு தான் பகனோட கை இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு டிஸ்கிரிப்ஷன், அந்த ஒரு கம்பேரிசன் ஆஃப் ஃபிசிக் வச்சு you know in fact like சண்முகவேலுடைய பெயிண்டிங்கை help பண்ணுது நம்மளுக்கு. பட் அப்படி ஒரு இமேஜ் நம்மளுக்கு க்ரியேட் பண்ணி அப்போ பகன் மாதிரி ஒரு ஆள் பீமன் எப்படியெல்லாம் தோக்க முடியும்னா முன்னாடி பலராமன் சொன்ன அந்த ஒரு வீக் பாயிண்ட்டை வச்சு மட்டும்தான் இங்கே பீமனை தோக்கடிக்கிறான் அப்படிங்கிறது you know like ஒரு குட் கனெக்ஷனாக இருந்தது, படிக்கிறப்ப பிடிச்சிருந்தது. பட் யா ஃபை அப்பாடி ஃபைனலாக at the end of the day பகனை கொண்டுட்டாங்க. ஒரு மூணு சாப்டர் இழுத்தடித்த பகனோட ஸ்டோரி ஓவர். அடுத்தது வாங்க மெயின் ஸ்டோரி வாங்க, சொல்லுங்கள் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இப்போதைக்கு இருக்குது. Let's see.